அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நான் பேச போகிறது எதை பற்றினா விவசாயம். விவசாயத்தில் உள்ள பிரச்சனையை பற்றி பேச வரல, விவசாய போராட்டத்தில் உள்ள பிரச்சனையாக தான் நான் பேச வந்திருக்கேன். என்னடா இளைஞர்கள் மாணவர்கள்லாம் இப்போ விவசாயத்தை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ண வந்திருக்கீங்களான்னு பார்க்குறீங்களா? நாங்கள் என்றைக்குமே அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணவே இல்லைங்க. அவங்களுக்கு என்றைக்கும் நாங்கள் சப்போர்ட் தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்னைய வரைக்கும் களத்தில் இறங்கி சப்போர்ட் பண்ணுறது நாங்கள் தான். இன்னும் விவசாயி கூட முழுசாக இறங்கல களத்தில், ஆனால் மாணவர்களாகிய நாங்கள் இறங்கியிருக்கோம். அரசியல்வாதி நீங்கள் தாங்க அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க. இருபது நாளை நோக்கி ஓடிட்டுருக்கு பிரச்சனை, போராட்டம். எந்த இடத்துக்கிட்ட? இந்தியாவோட தலைநகரான டெல்லியில் நடந்துகிட்ருக்கு. சுற்றி இருக்க மாநிலத்துக்காரங்க எல்லாம் பார்க்குறாங்க, எல்லா நாட்டுக்காரங்களும் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அதை ஒரு பேச்சு பேசி முடிவுக்கு கொண்டு வர முடியல உங்களால். அவர் ஒருங்கிணைக்க வந்து இவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் இவர் அப்படி இப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கீங்க. இருக்கட்டுங்க, அவர் எப்படிப்பட்ட எவ்வளோ மோசமானவரானாலும் இருக்கட்டுங்க. அவர் சொல்கிற கோரிக்கை கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்களா? உட்காந்து என்னன்னு கேட்டிங்களா? விசாரிச்சிங்களா? அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவர் அவருக்கு மட்டும் கேட்கலையே, அவருக்காக மட்டும் இங்கே போராடலையே. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா விவசாயிக்கும் ஒட்டுமொத்த குரலாக தான் அங்கே உட்காந்துருக்காங்க அங்கே உள்ளவங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? அவர் மேலே அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர்னு தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க. சரிங்க, நான் ஒன்று கேட்குறேன். இப்போ ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் வந்து ஓட்டு கேட்டுட்டு வந்துட்டுருக்கீங்க. நாங்கள் வந்து ஓட்டு போடுறோம். நாங்கள் வந்து உங்கள் உங்களோட ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்வியல் இதில் நாங்கள் இவங்க இப்படி அப்படின்னு நாங்கள் நினைக்கலாமா? அதனால் ஓட்டு மாற்றி போடலாமா? இல்லை நாங்கள் அதை பார்த்து தான் ஓட்டு போட்டுட்ருக்கோமா? நீங்கள் கொடுக்குற அறிக்கை இருக்குல்ல, தேர்தல் அறிக்கைங்கிறது, நாங்கள் வந்தால் இதை பண்ணுவோம், இதுதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிகிட்டு இருக்கோம், இந்த தொகுதியில் இது பிரச்சனையை நாங்கள் சால்வ் பண்ணுறோன்னு சொல்கிறீங்க, அதுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி நீங்களும் அறிக்கையை பார்த்து தான் நீங்கள் என்னென்னு பண்ணணும். ஏன் அதை பண்ணாமல் நீங்கள் புதுசாக ஏதாச்சும் ஒன்று கிளப்பிட்டுருக்கீங்க? சரி, அதை விடுங்க. தமிழ்நாட்டில் பொருளாதாரத்துக்கு பின்பலமாக இருக்கிறது விவசாயம்தான். ஒரு நல்ல வழியில் பணம் வருதுன்னா அது விவசாயத்தில் மட்டும்தாங்க. சரியா? அதை குறிப்பாக எடுத்துக்கணும்னா டெல்டா மாவட்டம், தஞ்சை தரணி, நெல் விளையும் பூமி அப்படின்னு சொல்லலாம். நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு போனேன். போராட்டம் நடந்துகிட்ருக்கு, விவசாய போராட்டம் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் போனோம். அங்கே போயிட்டு நாங்கள் போய் நிற்கிறோம். அந்த போராட்டத்தை பார்த்தோன்னே எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக போயிடுச்சு. ஒரு சந்தோஷமான ஆச்சரியம்லாம் இல்லைங்க, அதிர்ச்சியாக இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லலாம். அதிர்ச்சின்னு வச்சுக்கோங்க, அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னடா அது இவ்வளோதான் கூட்டமே இருக்குது அப்படின்னு இருந்துச்சு.
போலீஸ்லாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்ட்டு எட்டி எட்டி தான் உட்காந்துருந்தாங்க. என்னைக்கு போராட்டம் ஹெவியாக நடந்து ஒரு வலிமையான போராட்டம் நடந்துச்சுன்னா போலீஸு வந்து பக்கத்துலேயே நிற்பாங்க. ஜல்லிக்கட்டுலாம் நடந்துச்சுல, எப்படி இருந்தாங்க? பக்கத்துலேயே நிற்பாங்க. ஏதாச்சும் ஆகிடுமோ, சல்லுன்னு இங்கே ஒடியாந்துருவாங்க, இல்லை ரோட்டை மறைச்சிருவாங்க, ஒரு அலர்ட்டாக ஒரு அலர்ட்லேயே இருப்பாங்க ஒரு இதில். அப்படிலாம் அங்கெல்லாம் எதுவும் இல்லை. அவங்க அவங்கவுங்க அங்கங்கே மூலையில் மூலையில் இருந்தாங்க. அதை பார்த்தாலும் எங்களுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இந்த மண்ணில் இப்படி இருந்துச்சுன்னா வேறு எந்த மா மாவட்டத்தில் எப்படி என்ன பிரச்சனை, என்ன போராட்டம் நடக்க போகுது, அது எப்படி வெற்றி பெற போகுது என்னமோ அப்படின்ட்டு கடுப்பில் நாங்கள்லாம் போய் உட்காந்துட்டோங்க. உட்காந்துட்டு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அங்கே உட்காந்துருக்கவங்க ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பேசினோம். அங்கே உட்காந்துருக்கவங்களையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வெவ்வேறு மாவட்ட மாவட்டத்துலேருந்து தான் வந்திருக்காங்க. தஞ்சாவூர்லேருந்து வந்து உட்காந்துருக்கவங்க, இந்த டெல்டா மாவட்டத்துலேருந்து உட்காந்துருக்கவங்க ரொம்ப கம்மி பேர் தாங்க. இன்றைக்கி தஞ்சாவூரில் நல்லா வெள்ளை சட்டை போட்டு ஏசி காரில் போகிறவங்க, இன்ஜினியர்ஸு, டாக்டர்ஸு, கலெக்டரு, இது மாதிரி உள்ள போலீஸு, இது மாதிரி உள்ள பெரிய பெரிய இன்னொன்று சொல்லிகிட்டே போயிட்டுருக்கலாம். அது பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்களாம் வளர்ச்சிக்கு காரணமே விவசாயம் தாங்க. இந்த டெல்டா மாவட்டத்துலேருந்து போனவங்கெல்லாம். சரி, அரசாங்க பதவியில் உள்ள நீங்கள் தான் இறங்க மாட்டீங்க, ரைட்டு விட்டுருங்க. இந்த நாளுக்கு இப்போதைக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்கல்ல, ஏன் நீங்களாம் இன்னும் களத்தில் இறங்க மாட்டீங்க? நான் எங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போனோம். நாங்கள் சொன்னோம் அங்கே ஒருத்தரை பார்த்து, நீங்கள் ஒரு புக்கு வைங்க, ஒரு இங்கே யார் யார் இந்த போராட்டத்தில் நீங்கள் நடந்துகிட்ருக்கு முடிகிற முடிகிற டைம் வரைக்குமே இதை வச்சுக்கோங்க, அந்த இந்த நோட்டை வச்சுக்கிட்டு யார் யார் வராங்களோ எல்லாத்தையும் சைன் போட சொல்லுங்கள். வர்றது அவங்களுக்கு மட்டும் நீங்கள் கேட்குற கோரிக்கையில் ஒன்று ரெண்டு அரசாங்கம் ஒத்துழைச்சிச்சுன்னா அதை அவங்களுக்கு மட்டும் பெற்று தரத்துக்கு பாருங்கள். மற்ற விவசாயம்லாம் கை விட்டுருங்க, நீங்கள் அவங்க பார்த்துக்கிட்டோம். பணம் வறட்சி நிவாரணம்னு வந்தால் முன்னாடி எல்லாரும் நிற்கிறீங்க. ஒரு போராட்டங்கும்போது ஏன் வரமாட்டீங்கன்னே தெரில விவசாயிகள்லாம். மாணவர் நிற்கிறவங்க இந்த இப்போ இந்த உள்ள இப்போ உள்ள சுச்சுவேஷனில் பசங்க பொண்ணுங்க எல்லாம் நிற்கிறோம். சாப்பாடு முக்கியம்னு வந்து நிற்கிறோம். அரிசி தான் எங்களுக்கு வேணும்னு நிற்கிறோம். எவ்வளோ மாடர்ன் ஆனாலும் நாங்கள் ஸ்மார்ட் ஃபோன் தான் வச்சுருப்போம், எல்லாம் பண்ணுவோம், சீன் போடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் எங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் வேறு எதுவுமே இறங்காது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. நாங்கள் வந்து உட்காடுறோம், விவசாயி யாருமே உட்கார மாட்டீங்களே. நீங்கள் எங்களுக்கு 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 தெரிஞ்சதை விட உங்களுக்கு தாங்க அதிகமாக தெரியும். நீங்கள் தாங்க வழி நடத்திட்டு போகணும். நீங்கள் ஏன் வரமாட்டீங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே சுத்தமாக புரியவும் மாட்டேங்குது. எதுன்னு எந்த பிரச்சனைனால வரமாட்டீங்க? நீங்களாம் வந்து உட்கார்ந்தீங்கன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருப்போம். பேசுகிறதுக்கு தெளிவான பேசுகிறதுக்கு ஒரு ஆள் இருக்குது. நீங்கள் நீங்கள் முன்னிலேருந்து பாரம்பரியத்தை பேசுகிறதுக்கு நீங்களாம் வேணும்ல. நீங்களாம் வந்தால் தானே எங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் ஏன் வரமாட்டீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அப்போனா நீங்கள் என்னமோ எல்லாருமே இதே எனக்கு நான் வரல, போராட்டத்தை கலந்துக்கல, எனக்கு வறட்சி நிவாரணம்னா வேணான்னு எழுதி கொடுத்துட்டு போங்க.
தஞ்சாவூரில் இந்த நிலைமையில இருந்துச்சுன்னா அப்புறம் நாங்கள்லாம் அடுத்த மாவட்டத்தில் நாங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? மற்ற மற்ற மாவட்டத்தில் உள்ள நண்பர்கள் தான் நாங்கள் எப்படி சொல்ல முடியும் போராட்டத்தை நீ ஈடுபடுங்கன்னு? அப்படி நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? இதுலேயும் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு, வந்து உட்கார்றதே இல்லை, எங்கேயும் உட்கார்றது இல்லை, எந்த போராட்டத்துலையும் கலந்துக்கிறது இல்லை. ஸ்டேட்டஸில் மட்டும் save farmers பச்சை கலர் வச்சுக்கிறது, இது என்ன பழக்கம்? நீங்கள் ஒன்று என்னத்தை சாதிக்க போகிறீங்க? இது இப்போ பச்சை கலர் வச்சுட்டா நீங்கள் இறங்கி குரல் கொடுத்ததா சம ஆகிடுமா? அது அவ்வளோ கடுப்பாக வருதுங்க. எதுக்கு யாருமே ஒத்துழைக்க மாட்டேறீங்க. விவசாயியில் கொஞ்சம் பேர் தான் உட்காந்துருக்காங்க, ஏன் மற்றவங்களாம் எங்கே போயிட்டாங்கன்னே தெரியலையே. தஞ்சாவூரில் இந்த நிலமைனா அப்புறம் மற்ற மாவட்டத்தில் நாங்கள் என்னங்க சொல்கிறது? முதல்ல எல்லாரும் வாங்க, எல்லாருமே களம் இறங்குங்க. இல்லையா நாங்கள் இன்னொரு போராட்டத்தில் இறங்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எல்லா அரிசி கடையும் நாங்கள் மூட போகிறோம். ப்ரைவேட்டில் உள்ளது எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். சரம் பொட்டி கடையில் அரிசி விற்றாலும் நாங்கள் மூட போகிறோம். என்றைக்கு எல்லாரையும் அரிசி தட்டுப்பாடு வந்து விற்கவே கூடாது யாரும். என்றைக்கு உங்களால் முடியலையோ அன்றைக்கி வாங்க ரோட்டுக்கு, அன்றைக்கி நாங்கள்லாம் நிற்போம். சரியா? அன்றைக்கி எவன் அவன் உயிரோடு இருக்குமோ அது அவன் போராடிட்டோம். அவன் விவசாயத்தை அழிக்கலான்னு ஒவ்வொரு ஒவ்வொரு திட்டமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னே தெரிலங்க. செம்ம கடுப்பாக வருதுங்க எல்லார் மேலேயும். முதல்ல இது என்னான்ட்டு இறங்குங்க. முதல்ல விவசாயி தாங்க இறங்கணும். முதல்ல எல்லா விவசாயியும் இறங்குனாதாங்க. மாணவர் எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. மாணவர் எல்லாம் அங்கங்கே உட்காந்து தான் இருக்காங்க, எல்லா போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டு தான் இருக்காங்க. விவசாயிகள் தயவு செஞ்சு போராட்டத்தில் ஈடுபடுங்க. அராஜகத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்றும் மாணவர்களாகி நாங்களே சொல்கிறோம், அறப்போராட்டத்துக்கெல்லாம் நாங்கள் தயாராக இருக்கோம். வாங்க, நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்போம். நன்றி.